ஸோ உங்களோட டூத் பேஸ்ட்டில் உப்பு இருக்கான்னு நான் கண்டிப்பாக கேட்க மாட்டேன். ஏன்னா உங்கள் டூத் பேஸ்ட்டில் உப்போ இல்லை சார்கோலோ இருந்ததுன்னா கண்டிப்பாக அதை யூஸ் பண்ணாதீங்கன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா டூத் பேஸ்ட்டே பேசிக்கலி அது வந்து ஒரு அப்ரேசிவ். ஸோ அதையும் தாண்டி நீங்கள் அவங்க வந்து சார்கோலோ இல்லைன்னா கல்லுப்போ வந்து அதில் இன்கார்பரேட் பண்ணும்பொழுது உங்களோட பல்ல ரொம்ப நீங்கள் வந்து அப்ரேசிவ்ஸால் தேய்ச்சிங்கன்னாக்கா பல்லு இன்னும் உள்ள டென்டின் வெளியில் எக்ஸ்போஸ் ஆகி இன்னும் மஞ்சளாக தான் ஆகுமே ஒழிய பல்லு வெள்ளையாக ஆகவே ஆகாது. ஸோ நீங்கள் எந்த டூத் பேஸ்ட் யூஸ் பண்ணாலுமே without any abrasives like charcoal இல்லை கல்லுப்பு இல்லாமல் யூஸ் பண்ணுறது நல்லது. யூஸ் பண்ணுற டூத் பேஸ்ட்டை விட நீங்கள் எப்படி டூத் ப்ரஷ் பண்ணுறீங்கிறது தான், மெத்தட் ஆஃப் டூத் ப்ரஷிங் தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஸோ ஒரு ஒரு பல்லுக்கும் முக்கியத்துவம் கொடுத்து, ஒரு ஒரு இடுக்குக்கும் முக்கியத்துவம் கொடுத்து, கரெக்டான ப்ரஷிங் டெக்னிக் ஃபாலோ பண்ணிவிட்டு, ஃப்ளாசிங், அதாவது thread flossing or water flossing ஏதாவது ஒன்று பண்ணி டங்கையும் க்ளீனாக வச்சுக்கிட்டா உங்களோட என்டையர் ஓர ஓவரால் oral ஹைஜீன் கண்டிப்பாக நல்லா மெயின்டைன் பண்ணும்.